வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலையில் ஆட்சியை நிலைநாட்ட ஆரம்பமாகியுள்ள அதிகார போராட்டம். ரம்பொடை பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியாகிய பின்னணி. இனவாதத்தை தூண்டும் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை தேவை, ரவிகரன் எம்பி கோரிக்கை. வாகன விற்பனை கடும் வீழ்ச்சி, அதிகரித்த வரி முக்கிய காரணம். சமூக வலைதளங்களில் கிண்டலடிக்கின்றார்கள், பிரதி அமைச்சர் சதுரங்க வேதனை. உள்ளூராட்சி சபை அமைப்பது தொடர்பில் Gajendra Kumar எம்பி பகிரங்க அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பிரித்தானிய பெண் கைது. Colombo மாநகர சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சிக்கல். தொடர்பான விரிவான செய்திகள். காலி மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக ஏனைய கட்சிகளின் உறுப்பினர்களை ஈர்க்கும் வகையில் பிரதான அரசியல் கட்சிகள் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காலி மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி பதினேழு ஆசனங்களை வென்ற போதிலும் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் பத்தொன்பது ஆசனங்களை வென்றதன் காரணமாக மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதில் அதிகார போராட்டம் உருவாகியுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் காலி மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்தி கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவை பல்வேறு உத்திகளை கையாண்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பதவி பங்கீடு தொடர்பாக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடையே கருத்து மோதல்கள் எழுந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொத்மலை ரம்போடை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு பேருந்தில் அளவுக்கு மீறிய பயணிகள் பயணித்தமை மற்றும் அதிக களைப்பு காரணமாக சாரதிக்கு உறக்கம் ஏற்பட்டமை ஆகியவை காரணம் என நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். இந்த விபத்து பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக நிகழவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என விசாரணையில் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பாக விசேட குழு மூலம் தற்போது விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். விபத்துக்கான உறுதியான காரணங்கள் வெளிப்படுத்தப்படும் என ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை கொத்மலை வைத்தியசாலையிலிருந்து நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குருந்தூர்மலை அடிவாரத்தில் தமது பூர்வீக விவசாய நிலங்களில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் நோக்கில் கடந்த பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ் விவசாயிகள் மூவர் பண்படுத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்ட போது தொல்லியல் பகுதிக்குள் பண்படுத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். பௌத்த பிக்குகள் காவல்துறையினருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே காவல்துறையினர் குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நிலங்கள் முழுவதும் தமிழ் மக்களின் நிலங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தொல்லியல் பகுதிக்குள் குறித்த விவசாயிகளால் பண்படுத்தல் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் கூட அது தொடர்பில் தொல்லியல் திணைக்களமே முறைப்பாடு செய்திருக்க வேண்டுமே எனவும், இது தொடர்பில் பௌத்த பிக்குகள் முறைப்பாடு செய்வார்களானால் தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்களது கூடாரமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இங்கு தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய காணிகளை பறித்ததோடு மாத்திரமின்றி அக்காணிக்குரிய தமிழ் மக்கள் வாழ்வாதாரத்துக்காக விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயற்சிக்கின்ற போது பௌத்த பிக்குகளின் முறைப்பாட்டுக்கமைய காவல்துறையினர் கைது செய்யப்படுகின்ற அவலமும் அரங்கேறுகின்றது. இந்த விடயத்தில் உரியவர்கள் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான இனவாதத்தை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கும் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனெனில் இனவாதத்தை எவரும் வெளிப்படுத்தக்கூடாது. அனைத்து இன மக்களையும் சேர்த்து கொண்டு பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தற்போதைய ஆட்சியாளர்கள் இந்த விடயத்தில் கவனம் எடுக்க வேண்டும். இவ்வாறான இனவாதத்தை கக்கிக் கொண்டிருக்கும் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களின் விற்பனை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு அரசாங்கம் அதிகளவிலான வரி விதித்துள்ளமை காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக வாகன விற்பனையாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. செல்வந்தர்கள் பயன்படுத்தும் அதிசொகுசு வாகனங்கள் வழமை போன்று விற்பனையாகும் அதே நேரம் மத்திய தர வர்க்கத்தினர் பயன்படுத்தும் வாகனங்களின் விற்பனை பாரியளவில் சரிவை சந்தித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் காரணமாக வாகன இறக்குமதி மூலமாக அரசாங்கம் எதிர்பார்த்த வரி வருமானம் கிடைக்காமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் ஊடாக தான் கேலி செய்யப்படுவதாக கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க வேதனைப்பட்டுள்ளார். ஆளுங்கட்சியின் அரசியல்வாதிகள் தொடர்பில் சமூக வலைதளங்கள் ஊடாக கிண்டல் அடிக்கும் போக்கு அதிகரித்துள்ளது. அதிலும் குறிப்பாக நான் உட்பட ஆளுங்கட்சியின் பதினைந்து பேர் சமூக வலைதளங்களில் கூடுதலான அளவில் கிண்டலுக்கு ஆளாகின்றோம். நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலியும் சமூக வலைதளங்களில் கூடுதலான பங்களிப்பை கொண்டிருப்பதால் எங்களை அதிகளவில் இலக்கு வைக்கின்றார்கள். அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கூட விட்டு வைக்காது கிண்டலடிக்க தொடங்கியுள்ளார்கள். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் பதிலளித்துக் கொண்டிருக்க எங்களுக்கோ அரசாங்கத்துக்கோ நேரமில்லை என்று பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான Gajendra Kumar பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தம் தனியே சந்திப்பதற்கு தீர்மானித்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையுடன் தேர்தலுக்கு பின்னர் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கூறியிருந்தார்கள். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசி கொள்கை அளவில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடனும் பேசும் நோக்குடன் அவர்களை இருந்தோம். இந்த நிலையில் தாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்ன போதும் தமக்கு ஒரு முடிவும் அறிவிக்கப்படவில்லை. தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய மூன்று சபைகளிலும் அதிகூடிய வாக்குகளுடன் வென்றிருக்கின்றோம். ஊர்காவற்துறையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய பேரவை முன்னிலை வகிக்கிறது. அந்த வகையில் இந்த நான்கு சபைகளிலும் தவிசாளர் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எந்தவித புரிந்துணர்வும் எட்டப்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவது எனவும், ஆதரவு கோரப்படாத இடங்களில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பது எனவும் தீர்மானித்திருக்கின்றோம். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கு இடையில் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு எட்டு நாள் ஒற்றுமை முயற்சியை ஒருதலைபட்சமாக முறித்துக் கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். இலங்கை வந்த பிரித்தானிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இலங்கைக்கு வந்த பிரித்தானிய பெண் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருட்களின் ஒரு தொகுதியை சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய சிறப்பு சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நேற்று மதிய நாட்டுக்கு வந்த பிறகு சுங்க வளாகத்தின் வழியாக செல்ல முயன்றபோது தடுத்து நிறுத்தப்பட்டு சோதனைக்கு செய்யப்பட்டார். இதன்போது அவரது பொதிகளில் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த எடை நாற்பத்தி ஆறு கிலோ கிராம் எனவும் அதன் மதிப்பு நானூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் வரையும் இருக்கும் எனவும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபரையும் போதைப்பொருள் பொதியையும் மேலதிக விசாரணைகளுக்காக போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Colombo மாநகர சபைக்கு உறுப்பினர்கள் நியமிப்பதில் ஐக்கிய தேசிய கட்சி பெரும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சிக்கு Colombo மாநகர சபையில் பதிமூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த பதிமூன்று ஆசனங்களும் பட்டியல் ஆசனங்கள் என்பதன் காரணமாக அவற்றுக்கு ஆட்களை பெயரிடுவதில் அந்த கட்சி பெரும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளது. இதன் காரணமாக சாகல ரத்நாயக்க தலைமையில் பல்சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ள போதிலும் இதுவரை இறுதி உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இத்துடன் Tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.